கடகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் இவ்வளவு நாள் பிரச்சனைகள் இருந்து இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பிரச்சனைகள் போய் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு வரும், யோகங்கள் அதிகமாகும், திருமண பாக்கியம் உண்டாகும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், தொழிலில் மூலியமாக லாபங்கள் அதிகமாகும், பாக்கியங்கள் அதிகமாக உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய பால், அதை தவிர பால் பதனிடும் பொருட்கள், அதை தவிர காய்கறிகள், இந்த மாதிரியான வியாபாரம் செய்கிறவங்க, வேகமாக சென்று வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது வேகமாக சென்று இந்த டிரைவர்ஸு, அதை தவிர கால் டிரைவர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர கவிதை கட்டுரை எழுதுபவர்கள், அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அழகியல் நிபுணர்கள், அழகு கலை நிபுணர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. விவசாயிகளுக்கு பெரிய யோகமான காலமாக இந்த மாதம் அமையப்போகிறது. அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அவர்களுடைய விவசாயிகளினுடைய அவங்களுடைய ப்ராடியூஸ், அதாவது அவங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதம் அவர்களுக்கு மலையின் மேல் உச்சியில் வைக்கக்கூடிய விளக்காக ஒளிர்விட்டு எரியக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகம்.